வணக்கம் நண்பர்களே, நம்மளோட மாட்டு வண்டி வாங்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சு. அதுக்குள்ளே மழை, சரியான மழை வந்து நம்ம தோட்டத்துல எல்லாம் வண்டி பூட்டி அந்த பக்கம் கொண்டு போக முடியாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, மழையெல்லாம் விட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் ஆச்சு. சரி, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், அதான் நம்ம PVF எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி நம்ம காளைகளுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் காமிக்கவே இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தீங்க. நம்ம வண்டி வாங்கின வீடியோ எல்லாரும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்து நிறைய பேர் கேட்டீங்க. வண்டியோட விலையும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட வண்டி வந்து கொண்டு போய் நம்ம கையில் தள்ளிட்டு போய் தான் போகணும். வண்டி வந்து இங்கேருந்து பூட்டிட்டு போக முடியாது. ஆற்றுல வந்து தண்ணி வந்து கொஞ்சம் தடமெல்லாம் கொஞ்சம் இதாயிருச்சு. அதனால் நம்ம கையில் எடுத்துகிட்டு போய் வண்டி இழுத்துட்டு போய் அங்கே விட்டு அப்புறம் நம்ம காளைகள் இருக்குது பார்த்தீங்களா, காளைகளை வச்சு ஒரு ரவுண்டு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். காளைகளுக்கு வண்டி எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி கோ போகலாங்களா? சரி, அந்த வண்டியை எடுத்துகிட்டு நம்ம இப்போ கையில் தான் இழுத்துட்டு போக போகிறோம். பார்த்தீங்கன்னா கையில் தள்ளிட்டு போய் நம்ம அங்கே ஆற்றுக்கிட்டு கொண்டு போகலாம்.
நம்ம வாங்கின வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட்டுன்னு சொல்ல முடியாது, வெயிட்லெஸ்ஸான வண்டி தான். அதனால் ஒரே ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பிடிச்சி தள்ளிக்கலாம். நம்ம காலையில் நம்ம தோட்டத்தில் மேடு பள்ளத்தில் ஓட்டிகிட்டு போகிறதும் சிரமம். ஏற்கனவே ஒரு பாலம் வந்து நம்ம போட்டிருந்தோன்னு உங்களுக்கு வீடியோ காமிச்சிருப்பேன். டிராக்டரி எடுத்து போகிறக்கே ரொம்ப சிரமமாக போயிருந்துச்சு. அதனால் காலையில் பூட்டி அந்த வழியில் கண்டிப்பாக கொண்டு போக முடியாது. நம்ம காலை புது பழக்கங்கிறனால போகாது. நம்ம காளையின் பாய்ஸ் அன்பு அறிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் பூட்டி நீங்கள் யாருமே பார்க்கல. வண்டி வாங்கிட்டு வந்ததோட சரி அந்த விளாக் நான் போட்டிருந்தேன். அது எல்லாருமே பார்த்து வண்டி சூப்பராக இருக்குது நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வீடியோ ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காளையின் பாய்ஸை வந்து வண்டியில் பூட்டி காமிங்கண்ணா அப்படின்னு. இந்த மெட்டை வந்து தள்ளுறக்குள்ளே போகும்போது ஆயிடுச்சு. இந்த மெட்டை நம்ம காளை கண்டிப்பாக இழுத்துருக்காது. அதுவும் இல்லாமல் பள்ளம், அந்த பக்கம் பள்ளம் இந்த பக்கம் பள்ளம். இந்த மெட்டு தள்ளுறக்குள்ளே கொஞ்சம் போகும்போது நான் பார்த்தீங்கன்னா கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு நானே தள்ள ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு வழியா இந்த மெட்டை வந்து இழுத்துட்டு வந்து தள்ளி வச்சிட்டோம். அப்பா, போக்குவரத்துங்கிறது பார்த்திங்கன்னா தோட்டங்களுக்காகட்டும் எந்த ஒரு இடத்துக்குமே அதுதான் முக்கியத்துவம் அப்படிங்கிறது இந்த வீடியோலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம காளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது. அதில் போய் பிடிச்சிட்டு வந்து வண்டியில் பூட்டி எப்படிக்குன்னு பார்த்துட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம வண்டி போட்டு போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மெட்டு தள்ளுறக்குள்ளே கதி கலங்கிருச்சு. நம்ம காலையில் பிடிச்சிட்டு வந்து பார்க்கணும். வண்டி வந்து பார்த்திங்கன்னா சித்தப்பா வீட்டில் தான் நிப்பாட்டு போகிறோம், இங்கே கொண்டு வரதில்லை.
நம்ம பசங்க பாருங்கள், பேந்த பேந்த முழிச்சு நின்றுக்கிறானுங்க. அன்பு அறிவு மேய்ச்சலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுத்துள்ள வண்டி போட்டோன்னு சொல்லி கட்டி வச்சிருந்தேன். அவனுக்கு மைண்ட் வாய்ஸ் இப்போ தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆஹா, வந்துட்டாங்கய்யா வந்துட்டாங்கய்யா. இவங்க ரெண்டு பேரையும் நம்மளை கூட்டிட்டு போய் வண்டியில போட்டு ஒரு வழியாக்காம விட மாட்டானுங்களே. கிழக்கால் அடிச்சோட்டு மேக்கால் அடிச்சோட்டுன்னு அலப்பறை கூட்டுவானுங்களே.
கவலைப்படாதீங்கடா பாய்ஸ், உங்களை அவ்வளோலாம் கொடுமை விட மாட்டோம். லைட்டாக தான் கொடுமைப்படுத்துவோம். அது கொடுமை இல்லை, உங்களுக்கான ஒரு ட்ரைனிங் தான். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்காக தான் நம்ம PVF எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு வீடியோக்காக தான் உங்களை வந்து இந்த வண்டியில் பூட்டி ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். சமத்தா போயிட்டு சமத்தா வரணும். ஓகே,
அப்படியெல்லாம் முடியாது போடா. பஸ் வந்தா குதிப்போம், கார் வந்தா குதிப்போம், லாரி வந்தா குதிப்போம், பெரிய பெரிய வண்டிகள் எது வந்தாலும் நாங்க குதிப்போம், ஓரமா போவோம், நடு ரோட்ல போவோம், எப்படி வேணா போவோம். நீ தானே கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
இதுக்கு மேலே இவனுங்களை பேச விடக்கூடாது, பேசினா நம்மளை டோட்டலாக டேமேஜ் பண்ணி விட்ருவானுங்க. அதனால் இனி நம்ம ட்ரைனிங் செஷனுக்கு போயிடுவோம். நம்மளோட காளையன் அப்டேட் நிறையா பேர் கேட்டவங்களுக்கு இதோ உங்களுக்கான அப்டேட். நம்ம காளையனுக்கு பாருங்கள், நம்ம ஆற்றுக்குள்ளே இறங்கி கொண்டு போயிட்டுருக்கோம். அந்த மெட்டில் வந்து நம்ம குகா வந்து இழுக்கிறா. அப்படியே ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா வரவே மாட்டேங்கிறானுங்க. சுத்தமாக பார்த்திங்கன்னா இழுத்து இழுத்து பார்த்து வரவே முடியல. அப்புறம் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இழுத்து கூட்டிகிட்டு வர வேண்டியதாக இருந்துச்சு. இதில் எங்கே போயிட்டுங்க இவனுங்களை வண்டி பூட்டி வண்டியில் அந்த மெட்டில் இழுக்க வச்சு கண்டிப்பாக கவுத்துட்ருவானுங்க. கவுத்து அப்புறம் நம்மளும் சேர்ந்து விழுக வேண்டியதான். நம்ம காளையன் வந்து கொஞ்சம் ஒரு புடி மேலே வந்துட்டானுங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த வீடியோவுக்கு இதுக்கும். இன்னியும் பார்த்தீங்கன்னா பருத்திக்கொட்டையெல்லாம் லைட்டாக தான் வச்சுட்டு இருக்கிறேன். இனி பார்த்தீங்கன்னா பருத்திக்கொட்டை நல்லா கின்னுன்னு வைக்க ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். இவனுக்கு வண்டியில் எப்படி போகிறானுங்க, போயிட்டு கரெக்டாக சமத்தாக வர்றானுங்களா, நல்லா போக்கு போகிறத பார்த்துட்டு தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்குவம் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு அப்புறம் வந்து நம்ம மெயினாக லாடம் அடிக்கணும். நிறைய வேலைகள்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த நொகத்தில் வச்சு வச்சு இருந்தங்காட்டி நான் அமைதியாக இருக்கிறானுங்க. நம்ம காரி தான் பார்த்திங்கன்னா பயங்கரமாக குறும்பு பண்ணுவான் அறிவு. நம்ம மயிலுக்கு பார்த்தீங்களா அன்பு அன்பு வந்து பெருசாக குறும்பு பண்ணாது. ஆனால் இன்றைக்கி வண்டி போட்டும்போது கொஞ்சம் ஆடிட்டு இருந்துச்சு. நம்ம சரி ஃபஸ்ட் டைம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். நம்ம வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலுக்கும் கரெக்டாக பக்குவமாக பச்சக்குன்னு அமைஞ்சு போச்சு. அட்டகாசமாக இருக்குது. அப்புறம் நான் அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஓட்டிகிட்டு சரி ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு கொண்டு போய் குகாயிட்டு கொடுத்துடலாம். ஏன்னா நமக்கு மெயின் ரோட்டில் ஓட்டுறதுக்கெல்லாம் பத்தாது. நம்ம வண்டி தடத்தில் அப்புறம் நம்ம ரோடு இருக்குது பார்த்தீங்களா, தோட்டத்துக்கு போகிற ரோடு, அங்கெல்லாம் ஆளும் வராது வண்டியும் வராது, ஜம்முன்னு ஓட்டிகிட்டு போய்க்கலாம். இதே நம்ம பார்த்திங்கன்னா வண்டி தடத்துலேருந்து நம்ம தோட்டத்துக்கு போகிற ரோடு தார் ரோடுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிற வழி. தார் ரோடுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகும்போது கொஞ்சம் ஸ்லிப்பேஜ் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து லாடம் இருக்குது பார்த்தீங்களா, லாடம் போடாமல் இருக்கிறனால வண்டி ஹொய் அப்படின்னு உசுக்கிட்டு ஓடிட்டானுங்க. இந்த TVS 50 தாங்க வந்துச்சு. நம்ம காரி நிற்கிறான் பாரு அன்பு, குதிச்சுட்டு திணறிட்டு ஓரங்காரம் எல்லாம் பார்த்துட்டு திணறான். அப்புறம் நம்ம குகை வீடியோ எடுத்துட்டு இருந்ததை பார்த்துட்டு அதுக்கும் பார்த்தீங்கன்னா மிரள்றேன். இவனை எங்கே போய் கொண்டு போய் மெயின் ரோட்டில் விட்டு ஓட்டுறது, நானும் யோசனை பண்ணிக்கிட்டே ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த தார் ரோட்டில் நம்ம இதில் வந்து அப்படியே அடிச்சோட்டு அடிச்சோட்டுன்னு அடிச்சு ஓட்டினேன். ஓரளவுக்கு போனானுக்கு போக்கு. அப்புறம் மெயின் ரோட்டுக்கு வந்தோடனே குகாயிட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் பக்குவம் பத்தாது. நம்ம வண்டி ஓட்டுறது புதுசு, காளைகளுக்கு நம்ம புதுசு, நம்மளுக்கும் காளை புதுசு, வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசு. அப்படியே ஜம்முன்னு ரதமாட்ட போனானுங்க. இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த ஒரு பாட்டு போட்டால் சூப்பராக இருக்குங்க. என்ன பாட்டுன்னு கேட்குறீங்களா? நம்ம பாட்டு தாங்க.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது அப்படிங்கிற மாதிரி அட்டகாசமாக போனானுங்க. நம்ம தார் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் வரைக்கும் போகலான்னு குகான்னு சொன்னேன். அது காலேஜுக்கு எதுக்கு போகிறாங்க, போய் மானத்தை வாங்கிட போகுது அப்படின்னு நானும் சொன்னேன். இல்லைன்னா வாங்கினா பார்த்துக்கலாம், ஆனதாகட்டும் அப்படின்னு சொன்னேன். சரி என்னமோ ஒன்று பண்ணு அப்படின்னு சொன்னேன். பாதி வழியில் போயிட்டு எனக்கு கொஞ்சம் அள்ளு விட்டுருச்சுங்க. பஸ் வந்தால் உள்ளே போகுது, கார் வந்தால் உள்ளே போகுது, பைக்கார மேலையெல்லாம் போய் மோதுற மாதிரி போயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் இல்லைங்க, அதனால் கொஞ்சம் அது வந்து ரோடு பழக்கம் இல்லை. ரோடு பழக்கத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். அதனால் நான் குகாங்கிட்ட சொல்லிட்டேன், குகா வம்பே வேண்டாம் குகா, கம்முன்னு திருப்பிட்டு வீட்டுக்கு போயிடலாம், இது நமக்கு செட் ஆகாதா தெரியுது அப்படின்னு சொன்னேன். வாங்கினா பழக பழக தானே பாலும் புளிக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்த உடனே ரோட்டில் ஓட்டினா அப்படி தான் இருக்குங்க. போக போக சரியாயிரும், ஒரு 10 நாளைக்கு பழகுனா அதுவாக ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு ஐடியா பண்ணோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து அந்த தோட்டத்துக்கு போகிற வழி ரோடு இருக்குது இல்லைங்க, மெயின் ரோட்டில் வண்டி அப்படியே அங்கேயே அவுத்துட்டு போட்டு காளைகள் ரோட்டோரமாக கட்டிடலாம். கட்டினா அந்த பைக்கு சவுண்டு லாரி சவுண்டுக்கெல்லாம் கொஞ்சம் பழகுச்சுன்னா கொஞ்சம் மிரளியெல்லாம் கம்மியாயிருண்டு. பார்த்திங்கன்னா மேவு கொஞ்சம் நல்லா தளதளன்னு இருந்துச்சு, பச்சை பசேர்னு. அங்கே கட்டினோம். நம்ம அறிவிக்கிறான் பாருங்க, மேயாமல் எங்கடா அன்பை காணோம் தொலாவிக்கிட்டு இருக்கிறான். அப்போ நம்மளையும் பார்த்து ஒரு பார்வை பார்த்தா சிவனேன்னு இருந்தவனை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து கட்டி வச்சுக்கிறானுங்க, எதுக்கா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நம்ம அறிவு.
பார்த்தீங்கன்னா காலையில் பூட்டிகிட்டு வந்தோம் ஒரு மத்தியானமாக. அப்புறம் சாயங்காலம் வரைக்கும் ஃபுல்லாக ரோட்லேயே கட்டிட்டோம். கட்டிட்டு மறுபடியும் பூட்டி நம்ம இப்போது வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம். ரோடுக்கு பார்த்தா பயங்கரமாக மிரளுது. சரி, நம்ம இப்போ இன்னொரு ரவுண்டு ஒரு 100 மீட்டர் போயிட்டு வந்து பார்ப்போங்க. வண்டி பூட்டுவோம்.
காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 மணிக்கு கொண்டு வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து கட்டினோம். கட்டிட்டு இப்போது ஒரு 4 மணி ஆச்சு. குகாவும் வந்து அப்படி வண்டி அப்படியே பூட்டி ஒரு 100 மீட்ரு வரைக்கும் மேற்க வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணோம். காலையில் தான் நான் மேற்கு போனேன், இப்போ கிழக்கு போகலான்னா எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னா, சரி எப்படியோ ஒரு மூலைக்கு போயிட்டு கொண்டு போய் கட்டிடலாம், எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணோம். நம்ம மயிலை தான் பார்த்திங்கன்னா நுகம் வைக்கிறதுக்குன்னா அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம், அவ்வளோ ஒரு ஏமாத்தனம். வச்சா நம்மளை எப்படி இருந்தாலும் வண்டியில் பூட்டி நொங்கெடுத்துருவானுங்கன்னு தெரியும் போல தெரியுது. அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா நுகமே கொடுக்காது கழுத்துக்கு. நம்ம இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதை கஷ்டப்பட்டு மாட்ட வேண்டியதாக இருக்குது. மாட்டிட்டு அப்படியே கிழக்கு விட்டா அப்படி குகா கிழக்கு விட்டதுன்னா ஜம்முன்னு பார்த்திங்கன்னா கிழக்கு போகுது. மேற்கு போகும்போது தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ராங் பண்ணுச்சு. இப்போ கரெக்டாக ஜம்முன்னு போகுது. காரெல்லாம் பார்த்திங்கன்னா வந்தாலும் ஒன்றும் இது பண்ணுறதில்ல. பெரிய பெரிய பஸ்ஸு லாரிங்க வருது பார்த்திங்களா, அப்போ மட்டும்தான் பார்த்திங்கன்னா காரி மிரளுது. மயிலுக்கு வந்து சம்மந்தமே இல்லை, ஏன்னா ஓரக்காலமாக போயிட்டு இருக்கிறனால மயிலை வந்து அந்த பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பெரிய பெரிய பஸ்ஸுகள்லாம் போனால் தான் கொஞ்சம் மிரளுது. நம்ம ஒத்த பேக்கரின்னு சொல்லுவோம், அந்த ஒத்த பேக்கரிக்கிட்ட போயிட்டு திருப்பிட்டு வந்துடலான்ட்டு திரும்பியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்ரு தூரம் இருக்கும். போயிட்டு அப்படியே வண்டி பூட்டிட்டு கிளம்பியாச்சு. நம்ம வண்டிக்கு காலையிலுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டான செட்டு. வண்டி வந்து நம்ம காளைகளுக்கு ஏற்ற வண்டி மாதிரி இருக்குது. ஏன்னா இது சின்ன வண்டிங்கும்போது சின்ன காளைகளுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது, பாரம் இருக்காமல் ஜம்முன்னு போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு நேராக போகல, நம்ம சித்தப்பாவங்க தோட்டம் இருக்குது. அங்கே நம்ம மினி கூப்பர் நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே தான் கொண்டு போய் வண்டி நிப்பாட்ட போகிறோம். ஏன்னா மழை முடிஞ்சு தடமெல்லாம் ஒரு சில ஆன பின்னாடி தான் நம்ம வண்டியில் அங்கே கொண்டு போகணும். வீட்டுக்கிட்ட ஒரு வழியாக வண்டி கொண்டு வந்து நிப்பாட்டிச்சு. நிப்பாட்டோடனே நம்ம குகா வந்து காலையில் தும்ப தட்டி விட்டு, அப்படி தும்ப தட்டி விட்டோடனே காலையிலும் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம இனி வண்டி கொண்டு ஷெட்டில் நிப்பாட்டிடல, காலையில் பிடிச்சிட்டு போயிடல குகான்னு சொன்னேன். நீங்கள் கேட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேக்லா அப்டேட் வந்து கொடுத்தாச்சு. நம்ம காலையிலுக்கும் வண்டிக்கு எப்படி சூட்டபுளாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நிறையா ரேக்லா அப்டேட் உங்களுக்காக காத்திருக்கு. நம்ம வண்டி கொண்டு போய் ஷெட்டில் நிப்பாட்டியாச்சு சித்தப்பாங்க வீட்டில். இனி இங்கேருந்து நம்ம காலையில் கொண்டு போய் தோட்டத்தில் கட்டிடலாம். தோட்டத்தில் கட்டிடலான்னு நம்ம குகா வந்து பிடிச்சிட்டு போனோம். அப்படியே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். அதே ஆற்று வழியில் வந்து ஏறி எடுத்து மெட்டு ஏறினது தான் கோடு. வண்டிக்கு சும்மா பிடுங்கிட்டு ஓடுற மாதிரி அப்படி ஒரு ஓட்டம் நம்ம காளையை. வண்டி பூட்டினா கூட இந்த மாதிரி ஓடுறதில்ல, அந்தளவுக்கு ஓடிடுச்சு. ஏன்னா வீட்டுக்கு போகிற குஷி, ஏன்னா போனால் எப்படி இருந்தாலும் வைக்கப்பில் போடுவாங்க அப்படின்னு தெரியும். அப்புறம் நம்ம காளைகளுக்கு வைக்கப்பில்லை போட்டு, அப்புறம் நம்ம கன்றுக்குட்டி ஒன்று இருக்குது பொட்டைக்கன்று, கிடாரி கன்று, அதுக்கும் வைக்கப்புல்லை போட்டு நீ கட்டிட்டு கிளம்ப வேண்டியதான்.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் இருக்குது. அது வந்து வண்டிக்கு வந்து சூட்டபுளாக இருக்குது. வண்டி வந்து தப்பு இல்லை, சூப்பராக இருக்குது. அடுத்த டைம் வந்து நம்ம ஒரு 10 நாள் வந்து ரோட்டில் அப்படியே கட்டி வச்சு பழக்கி பயமெல்லாம் போக்கி நல்லா ஜம்முன்னு ஓட்டுற மாதிரி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளோ நண்பர்களே, நீங்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோஸ் வந்து இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் உங்களுக்கு அப்கமிங் இருக்க போகுது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.